ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபேஸ்புக்கில் நம்ம யூடியூப் மாதிரி சம்பாதிக்கலாமா, சம்பாதிக்க முடியாதா, அப்புறம் ஃபேஸ்புக்கில் எப்படி நம்ம ரீல்ஸ் அப்லோட் பண்ணுறது, எப்படி நம்ம பேஜை கிரியேட் பண்ணுறது, அதுலேருந்து எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் மக்களே. எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் சொல்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு லைன் பை லைன் எல்லாம் கரெக்டாக புரியும். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் ஃபேஸ்புக்கில் வந்துக்கிடுங்க மக்களே. ஃபேஸ்புக்கில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அக்கௌண்ட் எதுவும் ஓப்பன் பண்ணலாம், கிரியேட் நியூ அக்கௌண்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிடுங்க. அக்கௌண்ட்டுக்கு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்படி உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த ப்ரொஃபைல் பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே சி மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் மக்களே. அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே தள்ளி பார்த்தீங்கன்னா பேஜஸ்னு ஒரு ஆப்ஷன் உண்டு. அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேஜஸ் அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போயிடும். உள்ளே போனதுக்கப்புறம் கிரியேட் அப்படிங்கிற மேலே இருக்குது பார்த்தீங்களா, கிரியேட் லைக் பேஜஸ் இன்வைட்ஸ் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதில் போயிட்டு கிரியேட் அப்படிங்கிறத கொடுத்துக்கிடுங்க. கிரியேட் கொடுத்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 இது காமிக்கும், கிரியேட் your page அப்படி இப்படின்னு போட்டு இதை கொடுத்து கீழே கெட் ஸ்டார்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் மக்களே. அதை கிளிக் பண்ணிக்கிறேங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் what is the name of your page, உங்கள் நேம் என்ன பேஜ், உங்கள் பேஜோட நேம் என்ன வைக்க போறீங்கன்னு கேட்கும். அதில் நீங்கள் பேஜ் நேம் எப்படி விருப்பப்படுறீங்களோ அதுக்கு மாதிரி வைங்க. அது ஒரு சிலது ஆப்ஷனில் உழாது. நீங்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிறீங்க. உழுதா உழலையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கங்க. இப்போ இதை ஹைஃபன் மாதிரி போட்டு வச்சுருக்கேன், டெக் சவுத் தமிழ் அப்படின்னு. இது உழலை. அப்படி இல்லாட்டி ரெண்டு பக்கம் புள்ளி மாதிரி வச்சு பாருங்க, டாட் டாட் அப்படின்னு மாதிரி வச்சு பாருங்க. அது ஏதாவது ஒரு இது இப்படி மாற்றி மாற்றி வச்சு பாருங்க. ஏதாவது ஒரு இது உங்களுக்கு கண்டிப்பாக செலக்ட் ஆகும். இப்போ பாருங்க, நான் டெக் சவுத் தமிழ்னு இப்படி வச்சிருக்கேன், இது செலக்ட் ஆகாது. இப்போ நெக்ஸ்ட் கொடுத்தோம்னா ஆல்ரெடி ரெஜிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி வரும் பாருங்க. இந்த வந்துட்டு பார்த்தீங்களா, we have invalid அப்படின்னு போட்டு வந்துட்டு டெக் சவுத் தமிழ்ங்கிறது இது வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு, அப்புறம் உள்ள இந்த மாதிரி ஊடையில ஒரு டாட் வச்சு தமிழ்னு அடிச்சு பார்த்தேன், அதுவும் ஆல்ரெடி இன்வேலிட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு, அப்புறம் திரும்ப நான் அந்த இதை திரும்ப இன்னொரு ஹைஃபன் இருக்கு, அதை எடுத்துட்டு புள்ளி வச்சேன். ஓகே ஆகிட்டு மக்களே. எனக்கு உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது நேமை கொஞ்சம் ஆல்டர் பண்ணி சேஞ்ச் பண்ணி பாருங்க. ஒரு சிலருக்கு அப்படியே விட்டா வந்துடலாம், வாய்ப்பு இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி you have created your page அப்படின்னு மாதிரி வந்துடும். நீங்கள் வந்து ப்ரொமோட் ப்ராடக்ட் எதுவும் சர்வீஸ் பண்ணுறீங்கன்னா அது கொடுங்க. இல்லைனா create content and connect with ஃபேன்ஸ்னால் அதை கொடுத்து நீங்கள் ஃபேன்ஸ் கூட கனெக்ட் ஆகிற மாதிரி கொடுத்துக்கிடுங்க. இது உள்ளதுக்கப்புறம் பேஜ் ஹெல்த்துன்னு போட்டு ஃபேர் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு நம்ம கிரியேட் பண்ணதை. இதுக்கப்புறம் நம்ம ப்ரொஃபைல் இமேஜ், கவர் இமேஜ் இந்த மாதிரி எல்லாமே சரி பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம ப்ரொஃபைல் இமேஜ் உதாரணத்துக்கு நான் என் கூட லோகோவை கிளிக் பண்ணிக்கிட்டேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் செலக்ட் ஆகிட்டு கவர் இமேஜ் இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நெக்ஸ்ட் கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் உள்ள பார்த்தீங்கன்னா ஆட் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ண போறீங்கன்னு கேட்காது. சும்மா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு அப்புறம் டன் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்கள் பேஜ் வந்து கிரியேட் ஆயிரும் மக்களே. பேஜ் கிரியேட் ஆனதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல வந்து டேரெக்டாக வந்து ஷோ ஆகும். அது உள்ளே போயிட்டு நீங்கள் திரும்ப பேஜுக்குள்ளே போய் செலக்ட் பண்ணீங்கன்னா, பேஜஸில் போய் செலக்ட் பண்ணீங்கன்னா start tour welcome to your new page அப்படின்னு போட்டு ஸ்டார்ட் டூருங்கிற மாதிரி ஆப்ஷன் வரும். இதில் போயிட்டு ஈஸிலி சூஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ரீல்ஸு எல்லாமே அப்லோட் பண்ணிக்கலாம் மக்களே. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேஜ் வந்து அப்படியே இருக்கும். இதில் வந்து லைக்கு யாரும் ஃபாலோ பண்ணுறதா ஃபாலோ பண்ணிக்கலாம். நீங்கள் யாரையும் ஃபாலோ கொடுக்குறா இருந்தாலும் ஃபாலோ கொடுத்துக்கலாம் மக்களே. இதுதான் பேஜுங்கிறது. இது யாருக்கெல்லாம் ஓப்பன் பண்ண தெரியும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. எனக்கு ஓப்பன் பண்ணவே தெரியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.